It's about சினிமாவில் எந்த எப்படின்னா நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் இந்த வீட்டுக்குள்ளே நடக்குதுன்னே தெரியல. ரொம்ப மோசமாக இந்த சீசன் வந்து போயிட்டுருக்கிறத பார்க்க முடியுது. நம்மளுக்கு இருக்கிற ஒரே ரெண்டே ஹோப் வந்து பார்த்திங்கன்னா கானா வினோத்தும் திவாகரும் தான். ஸோ அவங்க பண்ணுற ஃபன் வந்து நேற்று இன்ன வரையுமே வந்து அந்த சிரிப்பை அடக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து செம ஃபன்னாக வந்து போயிட்டு இருந்தது. பட் இன்றைக்கி வந்து ரெண்டு பேரையும் வந்து ஒன்றா பார்க்கவே முடியல. அது ஒரு வருத்தம் ஒரு பக்கம் இருந்தால், இன்னொரு பக்கம் நம்மளை போட்டு பயங்கரமாக வந்து பார்க்குற ஆடியன்ஸை வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நடக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா துஷாரும் அரோராவும் பயங்கர க்ளோஸாக வந்து இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா துஷார் மேலே அரோராவுக்கு செமையாக வந்து கோவம் வந்து அவங்க பயங்கரமாக திட்டி விட்டாங்க. துஷார் வந்து அப்படி திட்டுறாங்களே, அதுக்கப்புறம் திரும்பவும் பின்னாடி போகாமல் இருக்கலாமே அப்படின்னு இல்லாமல் அவர் திரும்ப திரும்ப பின்னாடி போயிட்டே இருக்கிறது வந்து செம ஷாக்கிங்காக இருக்குது. என்னாச்சு அப்படின்னா, Aurora வந்து தனியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து துஷார் வந்து போனார். ஸோ துஷார் போய் உட்காந்தோடனே Aurora வந்து ஏதோ சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ துஷார் வந்து வேறு எங்கேயோ பார்த்துட்டு இருந்தனால செமையாக காண்டாயிட்டாங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்கேன், நீ எங்கேயோ வேறு எங்கேயோ பார்த்துட்ருக்க, நான் உன்னை கூப்பிட்டேனா இப்போது நான் உன்னை கூப்பிட்டு உட்கார வச்சு பேச கூப்பிட்டேனா அப்படின்னு சொன்னோன்னே துஷாருக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல. அப்படியே அவங்க செம கோவமாக ஃபேஸை வச்சு சொன்னாங்க. சரி ஏதோ ஃபன் பண்ணுறதுக்காக சொல்கிறாங்கன்னு பார்த்தா திரும்ப திரும்ப அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து போய் படுப்போ, நான் இதுக்கு மேலே வராது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வந்து மூஞ்சில் அடிக்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா சரி அவங்க ஃபன்னாக பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஃபன்னாலாம் பண்ணல. அதுக்கப்புறம் துஷார் உட்காந்துட்ருக்காங்க, அவங்க பாட்டுக்கு எழுந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் துஷார் வந்து பாத்ரூம் போயிட்டு அங்கே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வெளியே வந்தார். வெளியே போய் அரோராவை தேடுறாரு. தேடினோடனே அவர் எங்கேயுமே இல்லை அவங்க. ஸோ அதுக்கப்புறம் வெளியே கார்டன் ஏரியாவில் அவங்க நின்றுட்டுருக்காங்க. போயிட்டு சாரி சொல்கிறாரு. சாரி, நான் இதுக்கு மேலே அதை பண்ண மாட்டேன், நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன், இனிமேல் அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து சரி ஓகே பாய் அப்படின்னு சொல்லி அவங்க திரும்பவும் வந்து அப்படியே சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப வந்து பின்னாடி போய் சாரி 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 சாரின்னு இருக்காரு. ஸோ உண்மையிலேயே வந்து இதெல்லாம் ஒரு பிளான் பண்ணி பண்ணுறாங்களா இல்லை பார்க்குற ஆடியன்ஸை முட்டாளாக்குறாங்களா அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. ஏன்னா இது லிட்ரலாக இப்போது நார்மலாக ஒரு காமன் சென்ஸ் தான், இந்த மாதிரி பண்ணால் மக்கள் பார்ப்பாங்க, இது ரொம்ப மோசமாக போகும் அப்படிலாம் தெரிஞ்சுமே இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு டவுட்டை வர வைக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.